PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ரீசெண்டாக நடிகை குஷ்பு அவர்கள் மிக அருமையாக கூறியுள்ளார்கள். சொக்க தங்கம் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களது தான். அவரை பற்றி ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் தேடி பார்க்கணும்னு நினச்சா எந்த விஷயமும் இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு நல்லவர். இந்த நல்லவர் என்ற ஒரு உதாரணத்துக்கு அப்படி ஒரு மனுஷன் யாருன்னா அது கேப்டன் சார் தான். அவரை மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. சினிமாவில் எத்தனை நடிகர்கள் இருக்கட்டும், அவரை மாதிரி மற்றவங்களுக்காண்டி வாழ்ந்த ஒரு மனிதன் என்றால் அது விஜயகாந்த் சார் தான். சினிமாவில் மட்டும் கிடையாது அவர் ஹீரோ. மற்ற எல்லா இடங்களிலுமே மக்களை சந்தித்து அவங்களுக்கும் நல்ல உதவி பண்ணக்கூடியவர். சினிமா மட்டும் சாதித்து வாழ்ந்தவர் அல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பெண்களுக்கு முக்கியமாக ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் கேப்டன் சார். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, சாப்பாடு விஷயத்துலையும் சரி, எல்லாமே கொண்டாந்து குஷ்பு இது என்னம்மா அது என்னம்மான்னு சொல்லி நல்லா பேசக்கூடியவர். இப்போ இருக்கிற நடிகர்கள் கூட சொல்லலாம், சிலவங்க வந்து இப்படி இருப்பாங்க அப்படி இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் நல்லா பழகக்கூடிய ஒரு நல்ல மனுஷன்னா அது விஜயகாந்த் சார் தான். அவர்கிட்ட எந்த ஒரு தவறுமே சுட்டி காட்ட முடியாது. அதனால தாங்க அவர் பேரில் கூட சொக்க தங்கம்னு இருக்குது. அவருக்கு படமும் வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு தங்கத்தின் ஒரு தங்கம் சொக்க தங்கம் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று நடிகை குஷ்பு அற்புதமாக.